நிறைய மாதிரி நிறைய பட்டியல் போடலாம். ஒரு குடும்ப வாழ்க்கையில் இன்னைக்கு இந்தியாவுல ரகசியமாக நடக்கிற ஒரு தொழில், ஆனால் அதற்கு நிகராக பணம் கொளிக்கிற தொழில் ஒண்ணுமே கிடையாது. பயங்கரமா பணம் கொளிக்குது. என்ன தொழில் தெரியுமா? ஆண்மை குறைவுக்கு மருந்து கொடுக்கலாம் பாத்தீங்களா, அந்த தொழில். அங்கங்க சின்னதா பெருசான விளம்பரம் கிடையாது, இத்தனோடி கையளவுக்கு தான் நோட்டீஸ் ஒட்டி வச்சிருப்பான். ஆண்மை குறைவுக்கு மருந்து வழங்கப்படும், சிட்டுக்குருவி லேகியம், தங்கபஸ்வ லேகியம் இங்கே வழங்கப்படும், என்னத்தையும் அதை போட்டு வச்சிருவான். அதுக்கு ஒரு 5-6 வரியை போட்டு விந்து முந்துகிறதா எப்படி சிலது அந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற அதெல்லாம் போட்டு உடனே அணுகவும் மூச்சு கட்டாம ரகசியமா போய் அணுகிட்டு வருவாரு. வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, வீட்டுக்காரிட்ட கூட சொல்ல மாட்டான். எங்க அவன் நம்மள மைனஸா நினைச்சிருவாளோ, இவன் மருந்து சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டு தான் வேலை ஓட்டுறான் போல இருக்கு, இல்லாட்டி இவனுக்கு தேராது போல அப்படின்னு நினைச்சிருவாளோ. வீட்டுக்காரர்ட்டையும் சொல்ல மாட்டான், வெளியில எவன்டையும் பகிர்ந்துக்க மாட்டான், நண்பன்ட்ட கூட கேட்க மாட்டான். ஏன்னா எல்லாருமே தன்னை பத்தி அந்த விஷயம், வேற எந்த விஷயத்துல நீ அறிவு கட்டவன் சொன்னா கூட ஒத்துக்கிறவன், நீ ஆம்பளை இல்லைன்னு சொன்னா ஒத்துக்கவே மாட்டான். அதுல ஒரு மைனஸ்னா தாங்கவே முடியாது, பதறுவான். துடி எவ்வளவு லட்சத்தை அள்ளி கொடுக்க தயார். அங்க உள்ள போனவன் என்னது கொடுப்பான்? ஒன்னும் கொடுக்க மாட்டான். வெத்து களிமண்ணை அள்ளித்தான் பேப்பர்ல சுருட்டி அதுக்கு லேகியம், அந்த லேகியம், பஸ்ப லேகியம் அப்படின்னு பேரை சொல்லி அனுப்பி விட்டுருவான். வாங்கிட்டு வந்து திம்மா, ஒன்னும் ரிசல்ட் இருக்காது. மண்ணள்ளி தின்னா என்ன இருக்கும்? அதுதான் இருக்கும், அந்த ரிசல்ட் தான் இருக்கும். ஆனா வெளியே சொல்லவே மாட்டான். ஏமாத்தி விட்டானே, இந்த டாக்டர்கிட்ட போனோம்னா ஆஹா இவன் இந்த டாக்டர்கிட்ட போயிருக்கான்டான்னு வெளியே தெரிஞ்சிரும்ல, அதுக்காக வேண்டி எத்தனை லட்சத்தை கொடுத்தாலும் வெளியே சொல்ல மாட்டான். உள்ளுக்குள்ள ரகசியமா அப்படி ஓடிக்கிட்டே இருக்கு. போய் நீங்க செக் கணக்கெடுத்து பாருங்க, ஆண்மை குறைவுன்னு சின்னதா இத்தனோடி நோட்டீஸ் அடிச்சு ஓட்டிருப்பானுல்ல, அவனுடைய ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, அப்படி பணம் கொளிக்குது, கோடி கோடியா கொண்டு கொட்டுறானுவ. எவனும் வெளியே வரமாட்டேங்கிறான், கேஸ் கொடுக்க மாட்டேங்கிறான், மத்ததுக்கெல்லாம் கேஸ கொடுக்குறான். ஈமு கோழி பேரை சொல்லி என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுக்கிறவன், பைனான்ஸ் நடத்தி என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு கேஸ் கொடுக்கிறவன், ஆண்மை குறைவுக்கு மருந்து தந்து என்னை ஏமாத்திட்டான் எவ்வளவு கொடுத்துருக்கானா? எல்லாத்துக்குமே வெக்கம். நான் போயிட்டு போ, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி. திருட வீட்டுக்குள்ள திருட வந்திருக்கான், அப்ப பார்க்க ஒரு தேள் கொடுத்துனா கத்துமானா அவன், எம்மாடி வாயை திறந்தா வீட்டுக்காரன் முடிச்சுக்குவாங்க அப்படின்னு வாயை பொத்துவான்ல. அதே மாதிரி வெளியே தெரிஞ்சிருமே பயந்துகிட்டு இவன் உள்ளுக்குள்ளே காரியத்தை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கான். ஆனால் இந்த சிக்கலில் பெருவாரியாக முஸ்லிம்கள் சிக்கவில்லை. நான் சொல்லுகிற விஷயத்தை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஏதோ முஸ்லீம் அல்லாதவர்களை மட்டம் தட்டுவதாகவோ முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லாம் கீழானவர்கள் என்று சொல்வதாகவோ பொருள் அல்ல. உண்மையை புரிந்து கொள்வதற்கு சில விளக்கம், அவ்வளவுதான்.
பெரும்பாலும் இந்த சிக்கல்ல போய் சிக்கிறதுல 5% 10% கூட முஸ்லீம்கள் இருக்க மாட்டாங்க. மத்தவங்க தான் பெரும்பாலும் போய் விடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சின்ன வயசுல 1 வயசு 1.5 வயசு 2 வயசு 3 வயசா இருக்கும் பொழுது அவங்க சின்ன வயசுலயே நமக்கு ஹத்னா பண்ணி விட்டுறாங்களா? அந்த ஹத்னாவில இருக்கு மேட்டு. அதனால நமக்கு அந்த சிக்கல், அந்த டவுட்டே வர்றதில்லை. முஸ்லீம் ஆண்களுக்கு, பெரியவர்களுக்கு பெரும்பாலும் அதை நோக்கி போக வேண்டும் என்ற தேவையே வர்றதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாகவே அது ஆண் உறுப்புங்கிறது ரொம்ப மறை உறுப்பு தானே. அதனுடைய முன்பகுதியை ஏற்கனவே ஒரு தோல் வேற மூடி இருக்குது. மூடி இருக்கும்போது ரொம்ப சேஃப்டியா, ரொம்ப பாதுகாப்பான இடத்துல இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருந்து கொண்டிருப்பது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற பொழுது அதனோடு வேறொரு பொருள் உரசுதா, உரசுற நேரத்துல கூச்சத்தினால் உடனடியாக இருந்து வெளிப்பட்டு விடுகிறது. இது பொதுவா எல்லாத்துக்கும் உள்ள பிரச்சனை. எப்போதும் மூடி போட்டு கவர் பண்ணி வச்சிருந்தது திடீர்னு ஏதோ ஒரு பொருள் பட்ட உடனே உடனடியாக விந்து வெளிப்பட்டு விடுகிறது. குடும்ப வாழ்க்கையில மனைவியை திருப்திப்படுத்த முடியல, அவ ஒரு மாதிரியா பாக்குறா, என்னடா அப்படிங்கிற மாதிரி இவர் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாரு. ஆனா அந்த ஹத்னா பண்றாங்க சின்ன வயசுல இருந்து, இவனுக்கும் ஹத்னா பண்றதுக்கு முன்னாடி அப்படிதான் இருக்கும். பண்ணின புதுசுல அதுல துணி படும் பாத்தீங்கன்னா ரொம்ப கூச்சமா இருக்கும். நீங்க பண்ண பயிர்களை பாருங்க, இப்ப வெளியே சொல்லாம பண்ணிடுறாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி எல்லாம் எப்படி இருந்துச்சு, எல்லாம் பேனர் கட்டி எல்லாம் கத்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பூரா அப்படியே பயிரை புடிச்சுக்கிட்டே அலைவாங்க. வந்துருக்கீங்களா? ஏன் பிடிக்கிறான் அப்படி? துணி தானே இது, அதுல பெரிய மம்பட்டியே போட்டிருக்கு சட்டை முன்னாடி, வெறும் துணி தானே, துணி பேசாம அங்கிட்டு கிடக்க வேண்டியதானே. துணி பட்ட உடனே ஒரு மாதிரி கூசு, பல நாட்களுக்கு புடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அது திடீர்னு விடுதான், லேசா படுது, திடீர்னு பிடிக்கான், திடீர்னு விடுதான், பட்டு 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 வருஷ காலமா படுதா, அந்த கூச்சமே இல்லாம அத்து போயிரு, மரத்து போகுது அந்த இடம். இப்ப அங்க ஒரு பஞ்சாயத்தும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற பொழுது சிக்கல் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் இரண்டு பேரும் இன்பத்தை அடைவதற்கு அங்கே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனந்த விகடன் பத்திரிகையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உச்சி முதல் உள்ளங்கால் வரை அப்படின்னு ஒரு பெரிய தொடர் ஒண்ணு வந்துச்சு. உங்களை சில பேர் படிச்சிருக்கலாம். அந்த தொடர்ல மருத்துவ குறிப்புகளாக தான் தொடர் எழுதினாங்க. தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒவ்வொரு பாட்டா எடுத்து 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 எழுதிட்டு வரும்போது மகேந்திரன் சொல்லிட்டு ஒரு சிறுநீரக சிறப்பு நிபுணர், மருத்துவ நிபுணர் ஒருத்தர் ஒரு கட்டளை எழுதும்போது அவர் சொல்றாரு, முஸ்லிம்களிடத்துல இந்த பிரச்சனை குறைவு, காரணம் அவர்கள் சிறு வயதிலே கத்தனா செய்து விடுகிறார்கள், இது அனைவருக்கும் பொதுவாக்கப்பட வேண்டிய அம்சம்னு பொதுவான ஆனந்த விகடன் பத்திரிகையில் வந்த செய்தி. இன்னொரு செய்தி தெரியுமா? இதனால அறிவுஜீவிகள், இந்த மருத்துவத்தை அறிந்தவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் இருக்கிற பகுதியில் எல்லாம் சிறு வயதிலேயே முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் ஹத்னா செய்கிறார்கள்.
இஸ்ரேல் எடுத்துக்கங்க. இஸ்ரேல் நாடு இருக்குல்ல, இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய அறிவாளிகளுடைய கூடாரம்னு சொல்றதா இருந்தா இஸ்ரேலை தான் சொல்லணும். அவர்களுக்கு நிகராக உலகத்திற்கு கண்டுபிடிப்புகளை தந்தவர்கள் ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி போடுவான். இன்னைக்கு லெவலுக்கு எந்த துறை எடுத்தாலும் அதனுடைய மூல கர்த்தாக்கள் ஒருத்தன் இஸ்ரேல் இருப்பான். எந்த பிசினஸ் எடுத்துக்கங்க, எந்த கண்டுபிடிப்பு எடுத்துக்கங்க, கோடி கோடியாக பணம் குளிக்கிற ஒரு தேசம் இஸ்ரேலிய தேசம். ஒரு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணணுமா, அவன் மருந்து இல்லாம உலகத்துல நீங்க இன்னைக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ண முடியாது. இதே அறுவை சிகிச்சை எல்லாம் நடக்குது இஸ்ரேல்காரன் கண்டுபிடிச்சதுதான். இப்படி எக்கச்சக்கமான தொழில்கள், ஒன்னு ரெண்டு இல்ல. ஒரு விவசாயமா பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, எந்த புரட்சியை நீங்க கொண்டு வந்தாலும் அதனுடைய பேக்ரவுண்ட்ல இஸ்ரேல் இருக்கு. அப்படிப்பட்ட இஸ்ரேலிய தேசத்தில் பெருவாரியாக வாழ்கிறவர்கள் யூதர்கள். அந்த யூத சமூகத்திலே இன்றைக்கும் பழக்கம் இருக்கிறது, அவர்கள் கத்னா செய்து கொள்வார்கள். அவங்க யாரும் முஸ்லீம் இல்லை, யூதர்கள். ஆனா கத்னா பண்றான். ஏன் பண்றான்? அதுல இருக்கிற ஆரோக்கியத்தை அறிந்து புரிந்த காரணத்தினால், முஸ்லீமோ முஸ்லீம் இல்லையோ எனக்கு இதனால் நன்மை கிடைக்குது, நான் பண்ணிக்கிறேன் போ, கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் பண்றான். ஏன் நம்ம தமிழ்நாட்டுல இப்ப ஆட்சியில் இருக்கிறாங்களே ஜெயலலிதா, இதற்கு முந்தைய தடவை ஆட்சியில் இருக்கிற பொழுது இருக்கிற எல்லா சுகாதார மையங்களுக்கும் அரசு மருத்துவமனைகளுக்கும் ஒரு ஜீவோ கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்றை போட்டார்கள். என்ன ஆர்டர் என்றால், அரசு மருத்துவமனைகளில் பிறக்கிற அத்தனை ஆண் குழந்தைகளும் ஹத்னா செய்யப்பட்டு தான் அவர்கள் வெளியே அனுப்பப்பட வேண்டும். இப்படி ஒரு ஆர்டர் போட்ட Thowheedh ஜமாத் இல்ல, சுன்ன ஜமாத் இல்ல, வேற எந்த ஜமாத்தும் இல்ல, முஸ்லீம் பாய் இல்ல, ஜெயலலிதா அம்மா போட்டாங்க. ஏன் போட்டாங்க? மருத்துவ ரீதியாக அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நிறைய பிரச்சனை வருது, அரசாங்க மருத்துவமனைக்கு 1008 கோடிகளை நம்ம ஒதுக்க வேண்டியது இருக்குது, பேசாம சில வேலைகளை செஞ்சு வைங்க, நோய்களுடைய விகிதாச்சாரம் குறையும், நம்முடைய பணமும் மிச்சமாகும்னு சொல்லிட்டு சொன்னதுனால ஆர்டரை போட்டாங்க. ஆனா எல்லாரும் அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஏதோ முஸ்லீம்கள் செய்யற காரியத்தை தான் செய்யற மாதிரி நினைச்சுக்கிட்டு எந்த பேரண்ட்ஸும் அதை செய்ய முன்வரவில்லை. இது முஸ்லீம் முஸ்லீம் இல்லைன்னு மேட்ரு கிடையாது. இது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயம் என்று பார்த்திருந்தால் இன்றைக்கும் தமிழகத்தில் முஸ்லீம் அல்லாத மக்கள் கூட ஹத்னா செய்யப்பட்ட நிலையில் இருப்பார்கள், அதன் ஆரோக்கியத்தை பெறுவார்கள். அப்ப இப்படி நவீன காலத்து விஞ்ஞானத்தில எது எதுவெல்லாம் மனிதர்களுக்கு நன்மை தருகிறது என்று கண்டு அறியப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயங்களை எல்லாம் முஸ்லீமாக இருக்கிறவர் ஆய்வு செய்ய தேவையில்லை, அறிந்திருக்க அவசியமில்லை, பல ஆயிரங்களை கொட்டி கொடுத்து மருத்துவர்களிடத்திலே செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை. முஸ்லீமாக இருந்தால் போதும், Quran ஐ படித்தால் போதும், நபிமொழியை பின்பற்றினால் போதும், அந்த ஆரோக்கியத்தின் நன்மைகள் அனைத்தையும் அவர் அறுவடை செய்து கொள்கிறார்.
எதனால் கிடைச்சிச்சு? நம்ம முஸ்லீமா இருக்கிறதுனால தானே. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் சொல்ல முடியும். இந்த அற்புதமான தகவலை உலகத்திற்கு சொன்னோமா? சொன்னால் எடுத்துக்கொள்வார்கள். சில பேர் வீம்புக்கு எடுக்காதவர்கள் இருப்பார்கள், அவங்கள விட்டுருங்க. வீம்பு பிடிக்காதவர்கள், நல்லவர்கள், நல்லது எங்கு கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள், அப்படிப்பட்டவங்க நம்மளை சுத்தி எத்தனை பேர் இருக்கிறாங்க. நம்மளோடு பழகுகிற முஸ்லீம் அல்லாத இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், ஏன் கடவுளே இல்லை என்று சொல்லுகிற நாத்திக மக்கள், அவர்களை எத்தனை பேர் அன்பாக பண்பாக பெரும்பாலும் பாசத்தோடு, ஒரு சிலர் மட்டும்தான் இயக்க ரீதியா சில பேர் இருப்பான், சில தலைவர்கள் இருப்பான், அவன் தான் வெறி பிடிச்சவனா இருப்பான். மற்றபடி நம்ம கூட பழகி கொண்டிருக்கிற அத்தனை பேருமே அன்பில் திளைத்தவர்கள். அப்படிப்பட்ட நம்முடைய இந்து சொந்தங்களுக்கு சொன்னோமா? உங்க ஃப்ரெண்டு தானே, நண்பன் தானே, நண்பனுக்கு சொன்னீங்களா? இத அவன் செய்யாட்டி அவன் பிள்ளைக்காக செய்வானா இல்லையா? அந்த நன்மை அவர்களுக்கு கிடைக்கட்டுமே. நீங்க மட்டும்தான் நன்மையா இருக்கணுமா? நல்லது உங்களுக்கு மட்டும் தான் நடக்கணுமா? மத்தவங்களுக்கு நடக்க கூடாதா? நம்ம சொல்லல.